பாலகாண்டத்துல தசரதர் ரொம்ப கவலைப்பட்டாராம். எதுக்குடா கவலைப்பட்டார் அப்படின்னா, தன்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கல்யாணமாகணுமே அப்படின்னு கவலைப்பட்டார் அப்படின்னு இருக்கு. என்ன ஏதோ ஏழையோ அதனால கவலைப்பட்டாரோன்னா, சக்கரவர்த்தி திருமகன், ஆனா கவலைப்பட்டாராம். ரொம்ப வயசாயிடுத்தோ, 40 வயசாயிடுத்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறதா அப்படின்னா, அப்படின்லாம் இல்லை, ரொம்ப சின்ன வயசு ராமர் அப்படி இருக்கார், பாலகனா இருக்கார், யுவா. அப்படி இருக்கிறச்சையும் கவலைப்பட்டாராம், குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணுமே. ஏண்டான்னார், தர்மாத்மா, தர்மத்தை விரும்புபவராக இருக்கிறதுனால கவலைப்பட்டாராம். வரக்கூடிய நாட்டு பெண் தர்மத்துல, இந்த வைதிகமான தர்மத்துல நம்பிக்கை உடையவளாக இருக்கணுமே, இருந்து அப்படி நல்ல நாட்டு பெண் வந்தாதான குலம் செழிக்கும். இல்ல வரவா தெய்வ நம்பிக்கையெல்லாம் இல்லாம பெரியோர்களை மதிக்காம அப்பேற்பட்ட ஒரு இடத்துல இருந்து வந்துட்டா என்ன பண்றது, நல்ல இடத்துல இருந்து சம்பந்தம் அமையணுமே அப்படின்னு சக்கரவர்த்தியான தசரதர் கவலைப்பட்டார் அப்படின்னு ராமாயணம். அப்படி கவலைப்பட்டுட்டே இருக்கிறச்ச அபியாகச்சன் மகாதேஜாக அப்படின்னு மகா தேஜஸாக இருக்க, தேஜஸோட கூடியதான விஸ்வாமித்ரர், விஸ்வாமித்ரோ மகாமுனி, விஸ்வாமித்ரர் உள்ள வந்தார் அப்படின்னு ராமாயணம் சொல்றது. அவர் தான் அழிச்சுண்டு போய் சீதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறார். ராமரை தனுர்பங்கம் பண்ணி அப்படி கல்யாணம் நடக்க போறது. இப்ப நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு காலத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரொம்ப நாள் தள்ளி போடக்கூடாது. அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஸ்திரீ குழந்தைகளா இருந்தாலும் சரி. இது இந்த காலத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டியதான முக்கியமான தர்மமாக இருக்கு. எவ்வளவு ஐஸ்வர்யசாலியா இருந்தாலும், எவ்வளவு பராக்கிரமசாலியா இருந்தாலும், படிப்புல எவ்வளவு உயர்வானவனாக இருந்தாலும், அவன் நல்ல வழியில அவனுடைய வாழ்க்கை அமையணும் அப்படின்னா நம்ம பெற்றோர்களாக இருக்கிறவா கவலைப்பட்டு நல்ல இடத்துல சம்பந்தத்தை ஏற்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு விவாகத்தை ஏற்படுத்தி நல்ல சந்ததியை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும்.